ஹாய், இன்றைக்கி நம்ம சேனலில் அப்பளம் கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, கடலைப்பருப்பு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். கத்திரிக்காவும் உருளைக்கிழங்கும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ குக்கரில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கும் கத்திரிக்காய் 1/2 அன் ஹவர் ஊற வச்சு வச்சுருக்கேன் கடலைப்பருப்பு, இந்த மூணையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி 2 விசில் வச்சு நம்ம எடுத்துக்கலாம். 2 விசில் வச்சா போதும், அதிகமாக வைக்காதீங்க. இப்போ நம்ம அப்பளம் கூட்டு ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் சோம்பு, பட்டை, லவங்கம், ஏலக்காய் போட்டு தாளிச்சிக்கலாம். பிரிஞ்சி இலை 2 போட்டிருக்கேன். வெங்காயம், கறிவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விடுங்க. கண்ணாடி பதத்துக்கு ஒரு பொன்னிறமாக வதங்கினா போதுங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷன் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணி நல்லா கலரி கொடுங்க. நல்லா வதங்கட்டும். இந்த அப்பளம் கூட்டு வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும். உங்களுக்கு டேஸ்ட்டு கண்டிப்பாக பிடிக்கும். தக்காளி, மஞ்சள் தூள், சால்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இந்த அப்பளம் கூட்டு வந்து உங்களுக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிடும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும் உங்களுக்கு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸும் கண்டிப்பாக இதை லைக் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ரெசிபி நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது. தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போது தேவையான அளவு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நான் வீட்டில் அரைச்சி வச்சுருக்க மிளகாய்த்தூள் தான் 2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அரை ஸ்பூன் கரம் மசாலா, ரொம்ப போடாதீங்க, வாசனைக்காக அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்க கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, கடலைப்பருப்பு இதில் சேர்த்து நல்லா கலரி கொடுங்க. தண்ணி உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க, இல்லை இந்த தண்ணியே போதும்னா நீங்கள் விட்டுடுங்க. நான் கொஞ்சமாக ஒரு டம்ளர் தண்ணி இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த டிஷ்ஷு வந்து என்னுடைய அம்மாவோடைய ஸ்பெஷல். எங்கள் அம்மா இந்த அப்பளம் கூட்டு செய்கிறப்போ நாங்கள் ரொம்ப விரும்பி சாப்பிடுவோம். எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இது ஒரு 1/4 மணி நேரத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். லோ ஃப்ளேம்லேயே வைங்க. நம்ம அப்பளம் வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அப்பளம் நல்லா பொரித்து எடுத்துக்கலாங்க. குழம்பு நல்லா கொதித்து வந்துடுச்சு பாருங்கள். இந்த கன்சிஸ்டன்சி வந்தால் போதும். இப்போ நம்ம பொரித்து வச்சுருக்க அப்பளத்தை ஒன்று ஒன்றா இதில் ஆட் பண்ணி மூடி வைக்கணும். பாருங்கள், குழம்பு நல்லா வந்திருக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாருங்கள், அப்பளம் இதில் போட்டு நல்லா ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே மூடி வச்சிடுங்க. அது நல்லா ஊறி செம்ம டேஸ்ட்டாக வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்கள் ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த அப்பளங்கூட்டு. Thank you for வாட்சிங்.